வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy, நான் Kandasamy. T N TET, T N P S C, S G T try பண்ணுற ஸ்டூடெண்ட்களுக்கு நூல் நூலாசிரியர்களுக்கான shortcut வீடியோ தான் இது. shortcut அப்படின்னா நான் என்ன மாதிரி ஒரு shortcut வச்சிருக்கேன்னா, ஒரு கண்டினியூவான கதைகள், அதாவது ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த புலவர்கள், அந்த கவிஞர்கள் எழுதின நூல்களை வந்து நம்ம ஷார்ட்கட்டாக ஒரு ஸ்டோரி மாதிரி நம்ம கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். ஸோ அதை நான் ஏற்கனவே பல டைம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த முறை என்ன பண்ண போறோம்னா, எல்லா நூல்களுக்கும் அந்த ஒரு ஸ்டோரி மாதிரி நம்ம கொண்டு வந்துட போறோம். அந்த ஸ்டோரி எப்படி இருக்கும் அப்படின்னா, முதல்ல வந்து நம்ம பாரதிதாசன் இதுல இருந்து நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். இந்த பாரதிதாசன்ல இருந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இதுல வரக்கூடிய அழகின் சிரிப்பு பாண்டியன் பரிசுன்னு இருக்குது பாருங்க. இதை நான் எப்படி பண்ணியிருக்கேன்னா, பாரதிதாசன் பாண்டியன் கிட்ட விளக்க பரிசா வாங்கிட்டு வராரு. விளக்குன்னா குடும்ப விளக்கு. இது கதையை நான் ஃபுல்லா சொல்லிடுறேன் பாருங்க. இந்த வார்த்தைகள் அந்த கதைக்குள்ள வரும். பாரதிதாசன் பாண்டியன் கிட்ட விளக்க பரிசா வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாரு. வீடு ஒரே இருட்டா இருந்துச்சு. வீடு ஒரே இருட்டா இருந்துச்சு. விளக்கு வச்சு அந்த என்ன சொல்றது, இருட்டை இது பண்றாரு, விளக்கு ஏத்திருக்கார். சரிங்களா? விளக்கேத்தும் பொழுது பாத்தீங்கன்னா விளக்குங்கிறது குடும்ப விளக்கா இருக்கும். இருட்டா இருக்கு, இருண்ட வீடு அப்படிங்கிறது ஒரு இதா நம்ம இதுல போட்டுக்கணும். சரி, இப்ப இங்க என்ன பண்றோம், விளக்க பரிசா வாங்கிட்டு வராரு, வீட்டுக்கு வந்தாரு, வீடு ஒரே இருட்டா இருந்துச்சு, விளக்கு ஏத்திட்டாரு. சேர தாண்டவம் ஆடிக்கிட்டு, சேர தாண்டவம் ஆடிக்கிட்டு இங்க இருக்கு பாருங்க. கண்ணகி என்ன பண்ணிருக்காங்கன்னா, கண்ணகி சேர தாண்டவம் ஆடிட்டு கண்ணகி வீரத்தோட கத்திய எதிர்பாராத விதமா சஞ்சீவி மேல வீசிடுறாங்க. சஞ்சீவி மேல வீசுறாங்க. அந்த கத்திய வீரத்தோட கத்திய எதிர்பாராம சஞ்சீவி மேல வீசிடுறாங்க. வீசினதும் அது ஓரம் சாரமா போயிருது. ஓரம் சாரமா ஓரம் சாரமா போயிருது. சரிங்களா? ஓரம் சாரமா போயிருது. இசை கேட்டுக்கிட்டு பாருங்க, இசை கேட்டுக்கிட்டு எந்த நேரமும் பிஸியாகவே இருந்துட்டு இருக்காரு ஒருத்தர். எந்த நேரமும் பிஸியாகவே சிரிச்சிட்டு இருக்காரு, எந்த நேரமும். சரிங்களா? பிஸியாவே இருக்காரு. அப்புறமா என்ன பண்ணிருக்காருன்னா, இயக்கம் ஆரம்பிச்சு ஒரு புரட்சியை நடத்திருக்காரு. இயக்கம் ஆரம்பிச்சு புரட்சியை நடத்திருக்காரு. சோ இதனுடைய கதை வந்து நான் இதுல வரிசை கொண்டு வந்திருக்கேன். இப்ப என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் என்ன பண்றோம், நம்ம பாரதிதாசன் நூல்களை வந்து நம்ம அந்த ஸ்டோரியை மைண்ட்ல வச்சுக்கிறோம். பாண்டியங்கிட்ட பரிசு வாங்கிட்டு வர்றாரு. என்ன பரிசு? ஒரு அழகான சிரிப்புக்காக பரிசு வாங்கிட்டு வர்றாரு. குடும்ப விளக்கு பரிசு வாங்கிட்டு வர்றாரு. கூடவே இன்னொரு நூல் எழுதிக்கோங்க, இருண்ட வீடு அப்படிங்கிறது எழுதிக்கோங்க. இருந்தாலும் ஏன் இங்க நான் மென்ஷன் பண்ணனா, இருண்ட வீடு அப்படிங்கிறது ஒரு சில இடத்துல இல்லை, அதனால இருந்தாலும் கூட வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ என்ன பண்றோம், பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, சேர தாண்டவம், கண்ணகி புரட்சி காப்பியம். அதாவது சேர தாண்டவம் ஆடிட்டு கண்ணகி வராங்க இல்லைங்களா? ஆடிட்டு கண்ணகி வீரத்தோட வராங்க. கத்தி எதிர்பாராத விதமா என்ன பண்றாங்க, அதாவது கண்ணகி புரட்சி காப்பியம் வீரத்தோட வராங்க. தமிழச்சியின் கத்தி, அந்த கத்தி வந்து எதிர்பாராதராம எதிர்பாராம வீசிடுறாங்க. வீசும் பொழுது எதிர்பாராத முத்தம் சஞ்சீவ் மேல போய் உள்ள போகுது. ஆனா என்ன ஆகுதுங்க, அது ஓரம் சாரமா, ஓரம் சாரம், சஞ்சீவ் பர்வதத்தின் சார சாரமா ஓரம் சாரமா போய் விழுந்துருது. இப்போ என்னன்னா அந்த சஞ்சீவ் என்ன பண்ணான்னா அந்த இசை இசை கேட்டுட்டு அப்படியே பிஸியா எந்த நேரமும் சிரிச்சுட்டே இருக்காரு. அழகின் சிரிப்பு அங்கேயும் கொண்டு போய் போடலாம், இல்ல அழகின் சிரிப்பு அங்கேயும் வச்சுக்கலாம். சோ இசை கேட்டுட்டு சிரிச்சுட்டு எந்த நேரமும் பிஸியா இருக்காரு. சரிங்களா? பிஸியா இருந்த அவரு என்ன பண்ணிட்டாருன்னா ஒரு இயக்கம் ஆரம்பிச்சு, தமிழ் இயக்கம் இயக்கம் ஆரம்பிச்சு புரட்சி நடத்துறாரு அப்படிங்கிறத நீங்க இந்த இடத்துல கொண்டு வரணும். நெக்ஸ்ட் பாருங்க, சிற்பி பாலசுப்ரமணியம். சிற்பி பாலசுப்ரமணியம் வந்து ஒரு கிராமத்து நதி, அலையும் சுவடும், சர்ப்பயாகம், சூரிய நிழல், நிலவுப்பு. சரிங்க, கதைக்கு போயிடும். ஒரு கிராமத்துல ஒரு நதி ஓடிட்டு இருக்கு. ஒரு கிராமத்துல நதி ஓடிட்டு இருக்கு. அந்த நதி பாத்தீங்க அப்படின்னா அலைகளும் சுவடுமா போயிட்டு இருக்கு. அலைகள் அந்த நதின்னு இருக்கும்போது கடல்ல தான் அலைகள் வரும். பட் இருந்தாலும் என்ன சொல்றோம், நதியில வந்து எங்களுக்கு அலைகள் வருது, எங்களுக்கு வருது இந்த ஸ்டோரிக்காக. சோ அலையும் சுவடும். அந்த நேரத்துல என்ன ஆகுதுன்னா ஒரு யாகம், அந்த நதியோட கரை ஓரத்துல ஒரு யாகம் நடக்குது, சர்ப்ப யாகம், யாகம் நடக்குது. எப்பவுமே சூரியனுடைய நிழல்லையும் நைட்ல நிலாவோட ஒளியிலையும், ஒளிப்பறவை ஒளி, நிலாவோட ஒளியிலையும் வெளிச்சத்திலையும் அப்படியே சங்கிலி தொடர் மாதிரி, என்ன சொல்றீங்க, சங்கிலி தொடர் மாதிரி அந்த யாகம் நடக்குது. பாருங்க, மெயில் நல்லா வச்சுக்கோங்க. ஒரு கிராமத்துல நதி இருக்கு, அந்த நதியில அலைகள் வீசிட்டு இருக்கு, அது அலையும் சுவடும். அந்த நதி ஓரத்துல கரையில ஒரு சர்ப்ப யாகம் யாகம் நடத்துறாங்க. அது சூரியனுடைய நிழல்லையும் நிலாவோட ஒளியிலையும், வெளிச்சத்தினா ஒளியிலையும் சங்கிலி தொடரா அந்த யாகம் நடக்குது. சரிங்களா? சோ இந்த இடத்துல வச்சுக்கிறோம். அப்புறம் மலையாள கவிதை அப்படிங்கிறத ஆட் பண்ணிக்கிறீங்க. இப்போ என்ன, பாரதிதாசன் முடிஞ்சது, சிற்பி பாலசுப்ரமணியம் முடிஞ்சது, தி சி நடராசன், தீசு நடராசன். இப்போ நான் அடுத்து இதுக்கு வந்துடுறேன், கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிக்கிறேன். தீசு நடராசன், இதுல இருந்து கீழே தீசு நடராசன். இதுல என்ன நான் பண்ண போறேன் அப்படின்னா, தீசு நடராசன் கிட்ட இருந்து தமிழ் அழகியல், தமிழ் அழகியல் இதுல இருந்து நான் அந்த ஸ்டோரியை கொண்டு வந்துடுறேன். நம்ம கதையோடைய கண்டினியூ இதுல வந்துட்டு இருக்கோம். நடந்து போயிட்டே இருக்காரு. நடந்து நடராஜா எக்ஸ்பிரஸ், நடராஜா எக்ஸ்பிரஸ்னா நடராஜன். சரிங்களா? நடந்து போயிட்டே இருக்கும்போது தமிழோட அழகை பார்த்து வியந்து போன அவரு அதை ஆய்வு செஞ்சு தமிழோட பண்பாட்டை வெளிக்காட்டணுங்கிறதுக்காக கவிதை எழுத ஆரம்பிக்கிறார். தமிழோட பண்பாட்டை வெளிக்காட்டணுங்கிறதுக்காக கவிதை எழுத ஆரம்பிக்கிறார். சோ தமிழோட அழகியல், கவிதை என்னும் மொழி, திறனாய்வு கலை, அதை ஆய்வு செய்யறாரு. அதோட அழகை பார்த்துட்டு அதை தமிழ் அழகியல் ரெண்டு டைம் வந்திருக்கோம். இருந்தாலும் நம்ம அந்த ஸ்டோரிக்கு நேரா வரணுங்கிறதுக்காக நம்ம இதை எழுதி வச்சிருக்கோம். ஸோ அதை வந்து நீங்க டீல் பண்ணுங்க. இப்ப என்னன்னா தமிழினுடைய பண்பாட்டை வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக அந்த கவிதையை வந்து எழுத ஆரம்பிக்கிறார். சரிங்களா? சோ இது வந்து தமிழ் அழகியல், கவிதையின் மொழி, திறனாய்வு கலை. திறனாய்வு கலைங்கிறது நீங்க நோட் பண்ணிக்கோங்க. தமிழின் பண்பாடு, அதாவது தமிழ் பண்பாட்டு வெளிகள் அப்படிங்கிறது. சரிங்களா? ரைட். இப்போ அதோடு நம்ம அதை அவரை கட் பண்ணிட்டு இந்த பக்கம் வந்துருவோம். ஐயப்ப மாதவன் கதை கவிதைகள். இதுல என்ன அப்படின்னா ஐயப்பன் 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 கோயிலுக்கு மாலை போடுறாங்க பாத்தீங்களா? அந்த டைம்ல பாத்தீங்க அப்படின்னா அந்த கார்த்திகை மாசத்துல சரியான குளிரா இருக்கும். அங்க நமக்கு என்ன ஆகுதுன்னா மழை பெய்யுது. சரிங்களா? ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடும்போது தொடர்ந்து மழை வந்துகிட்டே இருக்கு. அதுவும் இன்று பார்த்து நன்றாக மழை வருகிறது. என்ன சார் இன்றுக்கு மட்டும் அவ்வளவு ஸ்பெஷல்னா ஒரு நூல் இருக்கு இல்லையா, அதனால இன்று அப்படிங்கிறத நான் நோட் பண்ணிக்கிறேன். சோ மாலை போடும்போது தொடர்ந்து மழை வந்து மழை வந்துகிட்டே இருக்கு. அதுவும் இன்று மழைக்கு பிறகு மழை வந்துட்டே இருக்கு. தொடர்ந்து மழைக்கு பிறகும் மழை வந்துட்டே இருக்கு. அந்த மழையில நனைஞ்ச நனைவுல நான் என்பது வேறொருவனாக மாறிடும். அந்த குளிர் தாங்க முடியாது, இது நானே இல்லை அப்படின்னு வேறொருவனா மாறிடும். சோ நான் என்பது வேறொருவன். அந்த மழை வந்தா அப்புறம் என்னங்க, வயல்வெளிகள் எல்லாம் நீர் போயிட்டே இருக்கும், அதிகமா வந்துட்டு இருக்கும். சரிங்களா? சோ நீர்வெளி, வயல்வெளிகளில் நீர் போகுது அப்படிங்கிறத மேல வச்சுக்கணும். சரி, ரைட். இப்ப அடுத்து பாருங்க சுரதா. சுரதா சுரதாவோட ஊரு பாருங்க. இது ஒவ்வொன்றும் கண்டினியூ பண்ணணும், இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ கிராமத்து நதின்னு நான் சொன்ன பாத்தீங்களா, அந்த நதி நேரா எங்க போய் கலக்கும்? கடல்ல போய் கலக்கும். அப்ப கடல் ஓரத்துல ஒரு துறைமுகம் இருக்கு. கடல் ஓரத்துல ஒரு துறைமுகம் இருக்கு. அந்த கதை இதுல கொண்டு வந்து ஆட் பண்ணலாம். அந்த சிற்பி பாலசுப்ரமணிய கதையை நான் இன்னும் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணிடுறேன். ஆல்ட்ரேஷன் பண்ணி இன்னும் ஒரு கண்டினியூ அந்த கதையை கொண்டு வந்தோம்னா ஒரு நூல் கூட மிஸ் ஆகாம, இப்போ ஒரு நூல் கூட மிஸ் ஆகாது, இன்னும் உங்களுக்கு பெட்டரா வர மாதிரி நான் பண்ணிடுறேன். அந்த நதி போயிட்டு என்ன வந்து கடல்ல ஒரு பகுதியில, கடல்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதியில துறைமுகம் இருக்கு. அந்த துறைமுகத்துல போய் இருக்கிற ஒரு ஊர்ல அந்த நதி போய் சேருதுங்க. சேர்ந்துருச்சு. அந்த ஊருக்கு இப்ப நம்ம வந்துடுறோம். துறைமுகம் இருக்கக்கூடிய அந்த ஊர்ல மழை பெய்திட்டே இருக்கு. எப்பவும் அங்கேயும் மழை பெய்திட்டே இருக்கு. ஏற்கனவே ஐயப்பன் மலை அதுலயே வந்து மழைக்கு பிறகு மழை வந்துட்டு தான் இருக்கும். அதை இதையும் கூட ஆட் பண்ணலாம். பட் இப்ப நான் இந்த இடத்துல சொல்றது துறைமுகம், மழை பெய்துட்டே இருக்கு. அந்த நேரத்துல மங்கையர்க்கரசி என்ன பண்றாங்கன்னா ஆஹ் அமுதும் தேனும் சாப்பிட்டுட்டே இருக்காங்க. மங்கையர்க்கரசி அமுதும் தேனும் சாப்பிட்டுட்டே இருக்காங்க. துறைமுக ஊர்ல மழை பெய்துட்டு இருக்கு. அந்த நேரத்துல மங்கையர்க்கரசி என்ன பண்றாங்க, அமுதும் தேனும் சாப்பிட்டுட்டே இருக்காங்க. சோ இது வந்து ஒரு நூலாக நம்ம இதோட கட் பண்ணிக்கிறோம். இதுக்கு பின்னாடி வர்றது என்னன்னா, இவரு பண்ண அந்த காவியம் அப்படின்ற இதழ், இலக்கியம் அப்படின்ற இதழ், விண்மீன் ஊர்வலம் போன்ற இலக்கிய ஏடுகளையும் நடத்தியிருக்கார். இதை கூட உங்களுக்கு சிறப்பா மைண்ட் வச்சுக்கணும் அப்படின்னா, இலக்கியம் அப்படின்னா இலக்கியா, இலக்கியா ஊர்வலம் அப்படியே போயிட்டே இருக்காங்க. விண்ணில் இருக்கக்கூடிய மீன்கள் கூட எட்டி பார்க்குது. சரிங்களா? அந்த அளவுக்கு அந்த இலக்கியாவுடைய அழகு மிகைப்படுத்தி வந்துட்டு இருக்கு. சோ அவங்க ஒரு காவியம் மாதிரி ஆயிடுறாங்க அப்படிங்கிறது உங்களால மைண்ட்ல செட் பண்ண முடிஞ்சா செட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஏன்னா இந்த கதைக்கு இந்த கதைக்கும் கொஞ்சம் உங்களுக்கு டிஃபர் ஆகும். அதனால இதை மட்டும் சின்ன சின்ன சின்னதா நீங்க மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. கூடிய சீக்கிரம் மேக்ஸிமம் எல்லா நூல்களையுமே உங்களுக்கு தொடர்ந்து ஒரு கதையா செட் பண்ணி இந்த மாதிரி நூல் ஆசிரியர்கள் இந்த நூல்கள் இது வந்து உங்களுக்கு மைண்ட்ல நிக்கிற மாதிரி நான் ரெடி பண்ணி தரேன். ஸோ இது எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க கீழே கீழே வந்து கமெண்ட்ஸ் சொல்லுங்க, வாட்ஸ்அப்ல சொல்லுங்க. ஸோ இது வந்து டோட்டலி ஆறு டு பன்னெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து கவிஞர்களையும் அந்த கதைகளை நான் தொகுத்து உங்களுக்கு ஒரு கண்டினியூ உங்களுக்கு நான் ரெடி பண்ணி கொடுத்துறேன். Thank you students.